ராசி கண்ணாவைத்தான் வளைத்து வளைத்து ஃபோட்டோக்கள் எடுத்து கொண்டிருந்தார்கள். காரணம், ராசி கண்ணா அந்த அளவு ஒரு தூக்கலான கவர்ச்சி உடையில் பிரஸ் மீட்டுக்கு வந்திருந்தார். அவருக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா என்பது யாருக்கும் தெரியாத ரகசியம். நான் திருமணம் ஆனவளா இல்லையா, எனக்கு குழந்தைகள் இருக்காங்களா இல்லையா என்பதெல்லாம் என் அந்தரங்க விஷயங்கள். மற்ற மொழி படங்களில் நடிப்பதை விட ஹிந்தி படத்தில் நடிப்பதே அதிகம் கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். சில படங்களில் நான் வாய்ப்பு கேட்டு போன போது, நீங்கள் ஒரு கிளாமர் டால் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் வெயிட்டான கதாபாத்திரத்துக்கு செட் ஆக மாட்டீங்க என்று பல பேர் கோலிவுட்டில் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். கதாநாயகர்களுக்கு கொடுக்கும் சம்பளத்தில் ஒரு சதவிகிதம் மட்டுமே கதாநாயகிகளுக்கு கொடுக்கிறார்கள். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, அரண்மனையில் கவர்ச்சி போட்டியா, ஆடை குறைக்கும் நடிகைகள். டைரக்டர் சுந்தர் சி இயக்கியிருக்கும் அரண்மனை ஃபோர் திரைப்படம், அதனுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னால் நடந்தது. அந்த பிரஸ் மீட்டுக்கு தமன்னாவே சற்று கவர்ச்சி உடையில்தான் வந்திருந்தார். ஆனால் தமன்னாவை விட மீடியா ஃபோட்டோகிராஃபர்கள் அதன் அந்த படத்தின் இன்னொரு நாயகியான ராசி கண்ணாவைத்தான் வளைத்து வளைத்து ஃபோட்டோக்கள் எடுத்து கொண்டிருந்தார்கள். காரணம், ராசி கண்ணா அந்த அளவு ஒரு தூக்கலான கவர்ச்சி உடையில் பிரஸ் மீட்டுக்கு வந்திருந்தார். இந்த படத்தில் இரண்டு கதாநாயகிகள் தமன்னா மற்றும் ராசி கண்ணா. படத்திலும் கூட இந்த இருவருக்கும் இடையில் கவர்ச்சி போட்டி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ராசி கண்ணா மும்பையில் பிறந்தவர். இப்போது அவருக்கு முப்பத்தி மூன்று வயதாகிறது. அவருக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா என்பது யாருக்கும் தெரியாத ரகசியம். சமீபத்தில் ஒரு ஆங்கில பத்திரிகையில் அவரை பேட்டி எடுத்திருக்கிறார்கள். அப்போது அவரிடம் அவருடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸ் பற்றி கேட்டதற்கு, நான் திருமணம் ஆனவளா இல்லையா, எனக்கு குழந்தைகள் இருக்காங்களா இல்லையா என்பதெல்லாம் என் அந்தரங்க விஷயங்கள். அதை பற்றி நான் மீடியாவில் சொல்ல விரும்பவில்லை. என் சினிமா பயணம் பற்றி நீங்கள் எது வேண்டுமானாலும் கேளுங்கள், சொல்கிறேன் என்றார். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் வெளியான மெட்ராஸ் கஃபே என்ற ஹிந்தி படத்தின் மூலம் அறிமுகமானவர் ராசி கண்ணா. அதன் பிறகு தமிழ், தெலுங்கு படங்களில் பல படங்களில் நடித்திருக்கிறார். இமைக்கா நொடிகள் படத்தில் அதர்வாவுக்கு ஜோடியாக நடித்தார். நீண்ட காலமாக இந்தியில் அவர் படங்கள் நடிக்கவில்லை. இது பற்றி அவரிடம் கேட்டதற்கு, எனக்கு மற்ற மொழி படங்கள் நடிப்பதை விட ஹிந்தி படத்தில் நடிப்பதை அதிகம் கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய தாய்மொழியான ஹிந்தியில் வசனங்கள் புரிந்து பேசி நடிப்பது எனக்கு சுலபமாக இருக்கிறது.
ஆனாலும் ஏனோ தெரியவில்லை, எனக்கு ஹிந்தியில் அதிக வாய்ப்புகள் வரவில்லை. சமீபத்தில்தான் தேவ்கனுடன் ஜோடியாக ஒரு இந்தி வெப் சீரிஸில் நடித்திருக்கிறேன் என்றார். தென்னிந்திய மொழி படங்களில் நடிக்கும்போது நீங்கள் சந்தித்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பற்றி சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு, குறிப்பாக தமிழ் படங்களில் என்னை ஒரு அழகு பொம்மையாக மட்டுமே பார்த்து வந்திருக்கிறார்கள். சில படங்களில் நான் வாய்ப்பு கேட்டு போன போது, நீங்கள் ஒரு கிளாமர் டால் மாதிரி இருக்கீங்க, இந்த படத்தில் ஹீரோயினுக்கு வெயிட்டான ஒரு கதாபாத்திரம், இந்த கதாபாத்திரத்தில் நீங்கள் செட் ஆக மாட்டீங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் அந்த கதைக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு செட் ஆவேனா மாட்டேனா என்பதை ஒரு ஆடிஷன் டெஸ்ட் வைத்து கூட பார்ப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. பார்க்கும்போதே நீங்கள் ஒரு அழகு பொம்மையாக இருக்கீங்க, நீங்கள் வெயிட்டான கதாபாத்திரத்துக்கு செட் ஆக மாட்டீங்க என்று பல பேர் கோலிவுட்டில் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் மாறாக டைரக்டர் சுந்தர் சி எனக்கு அவருடைய அரண்மனை ஃபோர் படத்தில் நல்ல வெயிட்டான கதாபாத்திரத்தை கொடுத்திருக்கிறார். இந்த படத்தின் ரிலீஸுக்கு பிறகு எனக்கு நல்ல கதாபாத்திரங்கள், நடிப்பதற்கு நிறைய ஸ்கோப் இருக்கிற கதாபாத்திரங்கள் கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். சினிமாவில் ஆண் பெண் வித்தியாசம், அந்த ஜெண்டர் டிஃபரன்ஸ் எப்படி இருக்குது என்று கேட்டதற்கு, ஜெண்டர் பார்ஷியாலிட்டி இருக்கா என்று கேட்டதற்கு, அந்த பாலின பேதம், ஜெண்டர் பார்ஷியாலிட்டி சினிமாவில் நிச்சயமாக இருக்கிறது. கதாநாயகர்களுக்கு கொடுக்கும் சம்பளத்தில் ஒரு சதவிகிதம் மட்டுமே கதாநாயகிகளுக்கு கொடுக்கிறார்கள். நான் அவ்வளவு சம்பளம் குறைவாக இருக்கிறதே என்பதற்காக அந்த வாய்ப்பை மறுத்தால் அந்த கதாபாத்திரத்தில் அதைவிட சம்பளத்தை குறைவாக வாங்கி கொண்டு நடிப்பதற்கும் பத்து பேர் கியூவில் நிற்கிறார்கள். பெண்கள் ஒன்று சேர்ந்து, இந்த சினிமா துறையில் இருக்கும் நடிகைகள் ஒன்று சேர்ந்து தங்களுடைய சம்பள உரிமைக்காக ஒற்றுமையாக போராடினால் மட்டுமே இந்த நிலைமை மாறும். அதுவரைக்கும் இந்த பார்ஷியாலிட்டி என்பது இருந்து கொண்டுதான் இருக்கும் என்று சொல்கிறார் ராசி கண்ணா. அவர் ஹீரோயினாக நடித்திருக்கும் சுந்தர் சியின் அரண்மனை ஃபோர் திரைப்படம் இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திரைக்கு வருகிறது. சாமி, சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ போன்ற படங்களை இயக்கி புகழ்பெற்ற டைரக்டர் ஹரியின் மகன் இப்போது ஒரு டைரக்டராக ஒரு புதிய அவதாரம் எடுத்திருக்கிறார். அவர் பெயர் ஸ்ரீராம் ஹரி. இப்போது அவருக்கு சுமார் இருபத்தி ரெண்டு வயது தான் இருக்கும். ஒரு டெலிஃபில்ம் இயக்கியிருக்கிறார். டெலிஃபில்மின் பெயர் ஹம், ஹெச்யூஎம் ஹம். இந்த படத்தில் தன்னுடைய சித்தி ஸ்ரீதேவி விஜயகுமாரையும் நடிக்க வைத்திருக்கிறார் ஸ்ரீராம் ஹரி. இது ஒரு வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படம். டூ கே கிட்டாக இருந்தும் மற்ற டூ கே கிட்ஸ் செய்யும் தவறுகள், அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள் இவற்றிலிருந்து வேறுபட்டு ஒரு நல்ல பையனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த படத்தின் கதாநாயகன் ஸ்ரீராம் தான் அந்த தன் தன்னுடைய படத்தில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். இதனாலேயே அவர் சமூகத்துடன் ஒட்டி உறவாட முடியாமல் போகிறது. அவருடைய அம்மாவும் இவர் சிறுவயதாக இருக்கும்போதே ஒரு விபத்தில் காலமாகி விடுகிறார். இவருக்கு சிகரெட், மது உள்ளிட்ட எந்த கெட்ட பழக்கங்களும் கிடையாது. ஆனால் எப்போதும் ஒரு தனிமையில் வாழ்க்கையை ஒரு சோகமயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு சைக்கியாட்ரிஸ்டிடம் போய் தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கேட்கிறார். அந்த சைக்கியாட்ரிஸ்ட் சொல்லும் தீர்வை நடைமுறைப்படுத்தி அவர் தன்னுடைய விரக்தியிலிருந்து மீண்டு விடுகிறார். இந்த படத்தின் மைய கருவாக எடுத்துக்கொண்ட அம்சம் பாராட்டத்தக்கது. அதாவது ஒரு மனிதன் பிற பிறரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில்தான் அவனுடைய உண்மையான சந்தோஷம் அடங்கி இருக்கிறது என்கிற ஒரு நல்ல மெசேஜை இந்த டெலிஃபில்ம், ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய டெலிஃபில்ம் இது, இந்த படம் சொல்கிறது. இந்த படத்தில் குறைகள், டைரக்ஷன் குறைகள் என்று சிலது இருந்தாலும் கூட இது அவருடைய முதல் படம் என்கிற வகையில் ஒரு குட் ட்ரை என்று சொல்லலாம். விரைவில் இவருக்கு திரைப்படம் இயக்கும் வாய்ப்பும் கிடைப்பதற்கு நம் வாழ்த்துக்களை திரைக்கூத்து சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கதாநாயகிகள் குத்தாட்டம், கவர்ச்சி நடிகைகள் திண்டாட்டம். ஒரு காலத்தில் படங்களில் குத்துப்பாடல்கள், அதாவது ஐட்டம் டான்ஸ் ஆடுவதற்கென்றே சில நடிகைகள் இருந்தார்கள். தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதில் தான் நான்கு மாத கர்ப்பமாக இருப்பதாக கதாநாயகிகளே குத்தாட்டம் போட்டு விடுகிறார்கள். ஆடை குறைப்பதில் கதாநாயகிகளே இறங்கி விடுவதால் நயன்தாரா, த்ரிஷா, அனுஷ்கா, சோனியா அகர்வால், காஜல் அகர்வால் போன்று பல கதாநாயகிகள் தான் சினிமாவில் நடித்து கொண்டிருந்த போது தன்னுடன் பழகிய சினிமாக்காரர்கள் யாரும் இன்றைக்கு தான் உயிருடன் இருக்கிறேனா இல்லையா என்பது பற்றி கூட ஃபோன் செய்து விசாரிப்பது இல்லை என்று வருத்தப்படுகிறார் டிஸ்கோ சாந்தி. அந்த கடனை திருப்பி தர வேண்டியவர்கள் டிஸ்கோ சாந்தியை ஏமாற்றி விட்டிருக்கிறார்கள். தன்னுடன் மட்டுமே ஷர்மிலி நடிக்க வேண்டும் என்று கவுண்டமணி சில தந்திரங்கள் செய்த காரணத்தினால் கவர்ச்சி நடிகை என்று பெயரெடுத்த ஷக்கீலா தமிழ் படங்களை விட மலையாள படங்களில் அதிக அளவில் கவர்ச்சி படங்களில் நடித்திருக்கிறார். கோபப்பட்ட மலையாள பட ஹீரோக்கள் அவர் படங்களில் நடிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும், அவர் சினிமாவின் தரத்தை குறைக்கிறார் என்று போர்க்கொடி தூக்கினார்கள். அதையடுத்து அவர் சென்னைக்கு குடிபெயர்ந்து விட்டார்.
அதன் பிறகு ஒரு சேனல் ஆங்கராக, யூடியூப் சேனல் ஆங்கராக புகழ்பெற்று இன்றைக்கு பல பிரபலங்களை பேட்டி எடுத்து ஒரு தன்னுடைய இமேஜை, பழைய இமேஜை போக்குகிற வகையில்.